செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க.
எழிலன்புவின் யுத்தம் செய்தாய் என்னுள்ளே, அத்தியாயம் 31. மகிழினி, மகிழினி, மகிழினி. தங்கள் மகளின் காதில் அவளின் பெயரை 3 முறை உச்சரித்தனர் மணிவர்மனும் கீர்த்தனாவும். பேர் சொல்றது மாதிரி ஒரு போஸ் கொடுங்க, போட்டோ எடுத்துக்கிறேன். அப்படியே குட்டியை நடுவுல வச்சு 2 பேர் அவ கன்னத்தை ஒட்டி போஸ் கொடுங்க என்று ஒவ்வொரு போஸாக சொல்லி வளைத்து வளைத்து புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்தான் மகேஸ்வரன். எங்களையே எடுக்காம மத்தவங்களையும் எடுனா என்று மணிவர்மன் சொல்லும் வரை அவர்களை விடவில்லை. மணிவர்மன் கீர்த்தனாவின் மகளின் பெயர் சூட்டும் விழா கோலாகலமாக நடந்து கொண்டிருந்தது. உறவினர்கள், ஊர்க்காரர்கள் என அனைவரையும் அழைத்திருந்தனர். இந்துமதியின் அன்னையும் தந்தையும் வந்திருந்தனர். மகளின் பிரசவத்தின் போது தான் அவளுக்கு பார்க்க முடியாமல் போய்விட அந்த குறை தெரியா வண்ணம் கொஞ்சமும் குறைப்பட்டுக் கொள்ளாமல் மாமியார் வீடே அவளுக்கு அனைத்தையும் பார்த்துவிட எப்போதும் அவர்களை குறைவாக நினைக்கும் சகுந்தலாவிற்கு மனம் குன்றி போனது. அவர்களாக தேடியிருந்தால் கூட இப்படி ஒரு சம்பந்தம் அமைந்திருக்குமோ என்னவோ. ஆனால் மகேஸ்வரன் மகளுக்கு கணவனாக அமைந்தது தாங்கள் செய்த பாக்கியம் என்ற எண்ணம் கூட அவருக்கு வந்திருந்தது. கீர்த்தனாவின் அக்கா மாமாவுக்கும் கூட அழைப்பு விடுத்திருந்தனர். கீர்த்தனாவிற்கு அக்காவை அழைக்க விருப்பமில்லைதான். ஆனாலும் அவளின் உடன் பிறந்த ஒரே சகோதரி அவள். அவளுக்கு அழைப்பு விடுக்காமல் போய் ஏன் உறவுகளுக்குள் தேவையில்லாத சலசலப்பை உருவாக்க வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்லிவிட அதனால் மீனாவின் குடும்பத்திற்கும் அழைப்பு சென்றது. கணவன் பிள்ளையுடன் அன்னையின் வீடு வரை வந்த மீனா தங்கையின் வீட்டிற்கு வந்திருக்கவில்லை. அன்று மருத்துவமனையில் தங்கையை பார்த்ததுடன் சரி. அன்று கீர்த்தனா பேசிய பேச்சுக்குப் பிறகு தங்கையின் மீது கோபமாக இருந்த மீனா விசேஷத்திற்கு வரவில்லை என்று சொல்லிவிட, நல்லது, நீ அங்க வந்து என்ன பிரச்சனை இழுத்து விடுவன்னு நான் பயந்துகிட்டே இருக்கணும். நீ வராம இருக்கிறதே எனக்கு நிம்மதி, சந்தோஷம். நீ இங்கே இரு என்று சொல்லிவிட்டு குழந்தையை மட்டும் தூக்கிக் கொண்டு மாமியார் மாமனாருடன் கிளம்பிவிட்டான். அவளையும் தூக்கிட்டு போறீங்க, அவளை என்கிட்ட விட்டுட்டு போங்க என்று மீனா சொல்ல, அம்மா தாயே, சொந்த தங்கச்சியையே விரோதியா பாக்குறவனி, உன் காத்து என் பொண்ணுக்கும் அடிக்க வேணாம். அவளுக்கு எல்லா சொந்த பந்தமும் வேணும். அவ எல்லார் கூடவும் நல்லா பழகணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு எடுத்துடாத. நீ உனக்கான தனி உலகத்துல மட்டும் வாழு என்று வெடுக்கென்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட மீனா தனியாக உறைந்து நின்றாள். அக்கா வராமல் மாமா மட்டும் குழந்தையுடன் வர மீனா வராததை பற்றி கவலைப்படாமல் அவளின் குழந்தையை தூக்கிக் கொண்ட கீர்த்தனா தனது குழந்தையிடம் போனாள். மணிவர்மன் தனது குழந்தையை மடியில் வைத்திருக்க அவனின் அருகில் சென்றமர்ந்து, இங்க பாரு செல்லம், இவதான் உன்னோட தங்கச்சி. இவ கூட நீ பாசமா இருக்கணும், சண்டை போடக்கூடாது. முக்கியமா உன் அம்மா போல பேசி யாரையும் நோகடிக்க கூடாது, சரியா என்று அக்காவின் குழந்தைக்கு பாடம் எடுக்க அந்த குட்டியோ புரிந்தது போல தலையை தலையை ஆட்டியது.
சின்ன குழந்தைகிட்ட போய் என்ன சொல்லிட்டு இருக்க நீ என்று மணிவர்மன் அதட்ட, நல்ல பழக்கம் சொல்லித்தரேன் மாம்ஸ், இவ அம்மா இவளுக்கு நல்லது சொல்லித் தருவான்னு எனக்கு நம்பிக்கை இல்ல, இவ சித்தி நானாவது சொல்லித் தரணும்ல என்ற மனைவியை கூர்ந்து பார்த்தான். மீனாவை பற்றி கோபமாக பேசியிருக்கிறாளே தவிர வெறுப்பாக பேசியதில்லை. இப்போது கீர்த்தனாவின் முகத்தில் வெறுப்புதான் அண்டி கிடந்தது. என்னாச்சு உனக்கு? அதுக்கு பிறகும் அக்காவும் தங்கச்சியும் மல்லு கட்டிக்கிட்டீங்களா என்று கேட்டான். எனக்கு வேற வேலை இல்ல பாருங்க. முகத்தை வெறுப்பாக சுளித்தாள். யார் மேலையும் இவ்ளோ வெறுப்ப வளர்த்துக்காததானா? என் மனநிலை உங்களுக்கு புரியாது, போங்க. சொன்னாதானே புரியும். அப்பவும் என்னதான் திட்டுவீங்க. உன்னை மட்டும் தானே உரிமையா திட்ட முடியும் என்றான் சிரித்துக் கொண்டே. இதுக்கு ஒன்னும் குறைச்சல்ல, அப்படியே தேன் சுற்ற போலதான் பேச்செல்லாம் என்று நொடித்துக் கொண்டாள். செயல் இல்லைன்னு சொல்றியா என்று குறும்பாக கேட்டவன் தன் மடியில் கிடந்த மகளை குறிப்பாக பார்த்தான். குப்பென்று முகம் சிவந்து போனாள். சரி, என்னாச்சுன்னு சொல்லு. அது எதுக்கு இப்ப? ஃபங்க்ஷனுக்கு நேரமாகுது, நான் போய் வேலையை பார்க்க போறேன் என்று எழுந்து சென்று விட்டாள். அதன்பின் பெயர் சூட்டும் விழாவும் நல்லபடியாக நடந்து முடிந்தது. வீட்டினர் மட்டும் இருக்கும்போது, நம்ம வீட்டுக்கு வாங்க மாப்ள, நீங்க வரீங்கன்னு கீர்த்தனா பிரசவம் முடிஞ்சு 2 மாசத்துலயே இங்க வந்துட்டா. நம்ம வீட்ல வந்து ஒரு 4 நாள் இருங்க, மறுவீடு வந்தப்ப கூட தங்கல என்றார் திருமலை. மணிவர்மன் அன்னையையும் தந்தையையும் பார்த்தான். உனக்கு வேற எதுவும் வேலை இல்லைன்னா போயிட்டு வாப்பா, அவங்களுக்கும் ஆசை இருக்கும்ல என்றார் உலகநாதன். மனைவியின் முகம் பார்த்தான். அவள் முகத்திலும் ஆர்வம் தெரிந்தது. சரி மாமா, நாங்க நாளைக்கு வரோம் என்றான் மணிவர்மன். பெற்றவர்கள் கிளம்பும் முன் அன்னையை மட்டும் தனியாக அழைத்து சென்ற கீர்த்தனா, அம்மா, நான் நம்ம வீட்டுக்கு வரும்போது அக்கா ஊருக்கு போயிருப்பா தானே, அவ அங்க இருந்தா நான் வரமாட்டேன் என்றாள். என்னடி இப்படி சொல்ற? அக்கா தங்கச்சிக்குள்ள சண்டை வரதெல்லாம் சகஜம்தான். அதுக்காக மொத்தமா உறவெல்லாம் வெட்டிக்க முடியுமா? எங்களுக்கு இருக்கிறது நீங்க 2 பேரும் தான். நீங்க 2 பேரும் இப்படி ஆளுக்கு ஒரு திசையில போனா நாங்க என்ன செய்வோம் என்று வருந்தினார் வனிதா. இந்த நிலைமைக்கு காரணம் நான் இல்லம்மா, உங்க பெரிய பொண்ணுதான். அக்கா பேசின நிறைய விஷயத்த நான் உங்ககிட்ட எல்லாம் சொல்லல. அதெல்லாம் தெரிஞ்சா தாங்க மாட்டீங்க. இதுக்கு முன்னாடி அவ பேசினது கூட நான் மன்னிச்சிடுவேன். ஆனா என் புருஷனை விட்டு பிரிய சொன்னா பாருங்க, அத காலத்துக்கும் மன்னிக்க மாட்டேன் என்று கீர்த்தனா கோபமாக சொல்ல, சரி சரி, நீ டென்ஷன் ஆவாத. அவ இன்னைக்கு நைட்டு மாப்பிள்ள கூட ஊருக்கு போயிருவா. நாளைக்கு மாப்பிள்ள புள்ளையோட வந்து சேரு என்று மகளிடம் சமாதானமாக சொல்லிவிட்டு கிளம்பினார் வனிதா. ஆனால் வனிதா சொன்னது போல அன்றிரவு மீனா கணவனுடன் ஊருக்கு செல்லவில்லை. அதை அறியாமல் மறுநாள் மாலையளவில் கணவன் பிள்ளையுடன் அம்மாவின் வீட்டிற்கு கிளம்பி சென்றாள் கீர்த்தனா. அன்னையின் வீட்டிற்குள் நுழைவதற்கு முன்பே வீட்டிற்குள்ளிருந்து மீனாவின் குரல் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருந்தது. மீனாவின் குரல் கேட்கவும் வீட்டிற்குள் நுழையாமல் அப்படியே நின்றாள் கீர்த்தனா. அவ கிளம்பிடுவான்னு அம்மா சொன்னதை நம்பிதானே வந்த, இப்ப என்ன இவ உள்ள இருக்கா? அப்ப அம்மா என்கிட்ட பொய் சொன்னாங்களா என்று கோபமாக நினைத்துக் கொண்டாள். என்ன நின்னுட்ட, உள்ள போ என்றான் மணிவர்மன். இல்ல, நான் வரல, வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம், இங்க இன்னொரு நாள் வரலாம் என்றாள் பிடிவாதமாக. விளையாடாத கீர்த்தனா, இவ்ளோ தூரம் வந்துட்டு திரும்ப போவாங்களா என்று மணிவர்மன் மனைவியை கடிந்து கொண்டிருந்த போது வீட்டிற்குள்ளிருந்து வேக வேகமாக வெளியே ஓடி வந்தாள் மீனா.
நான் சொல்றது கேளு மீனா, அப்பாவுக்கு விஷயத்த சொல்லுவோம், அவர் என்னன்னு பாப்பாரு என்று சொல்லிக்கொண்டே பின்னாலேயே அவதி அவதியாக ஓடி வந்தார் வனிதா. மணிவர்மனும் கீர்த்தனாவும் இருவரையும் கேள்வியுடன் பார்த்தனர். அவர்களை பார்த்து மீனா அப்படியே நிற்க, வாங்க மாப்ள என்றார் வனிதா. அதெல்லாம் இருக்கட்டும் இங்க என்ன பிரச்சனை என்று கேட்டான். முதல்ல உள்ள வாங்க மாப்ள என்று வனிதா அழைக்க மீனா அங்கிருந்து செல்வதில் குறியாக இருந்தாள். அவள் முகத்தில் பீதி அப்பட்டமாக தெரிந்தது. நீயும் உள்ள வாடி, நான் அப்பா கிட்ட பேசி என்னன்னு பார்க்க சொல்றேன் என்று மீனாவை அதட்டி உள்ளே அழைத்து போனார். உள்ளே சென்றதும் விவரத்தை சொல்ல ஆரம்பித்தார் வனிதா. பெரிய மாப்பிளையும் மீனாவும் நேத்தே ஊருக்கு கிளம்புறதா இருந்தாங்க மாப்ள. ஆனா நேத்து ஏதோ திடீர்னு வேலை வந்துருச்சுன்னு ரெண்டு பேரும் இங்க தங்கிட்டாங்க மாப்ள. நேத்து சாயந்தரம் வெளியே போனவரு நைட்டு லேட்டா தான் வீட்டுக்கு வந்தாரு. காலையிலயும் சீக்கிரம் கிளம்பி போனவர் இன்னும் வீடு வரல. அவர் போன் போடவே இல்லைன்னு மீனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பெரிய மாப்பிள்ளைக்கு போன் போட்டா மாப்பிள. ஆனா அவர் எடுக்கவே இல்ல. இவ திரும்ப திரும்ப போட்ட பிறகு எடுத்திருக்காரு. ஆனா இவகிட்ட பேசல. அதுக்கு பதிலா அவர் திடீர்னு கத்துற சத்தம் தான் கேட்டுதான். இவ கூப்பிட்டு பார்த்ததும் அவர் எதுவுமே பேசலையாம். பெரிய மாப்பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. எங்களுக்கு கையும் ஓடல காலும் ஓடல. இவ என்னன்னா நானே அவர் தேடி போறேன்னு சொல்லிட்டு கிளம்பி ஓடுறா என்றார் வனிதா. தடையை யோசனையுடன் தடவியவன், சகல எங்க போறேன்னு சொல்லிட்டு போனாரத்த என்று கேட்டான். வனிதா மகளை பார்க்க, சேலம் சென்டருக்கு தான் போறேன்னு சொன்னாரு என்று முனகினாள் மீனா. நேத்து வெளியே போயிட்டு சீக்கிரம் வந்ததா சொன்னீங்க, அப்படி வந்த பிறகு ஏதாவது விஷயம் சொன்னாரா என்று கேட்டான். அவன் கேள்வி என்னவோ மாமியாரை பார்த்துதான் இருந்தது. பதில் என்னவோ மீனாதான் சொல்லிக் கொண்டிருந்தாள். இல்ல, ஆனா ஒரு மாதிரி டென்ஷனா இருந்தாரு. என்னன்னு கேட்டதுக்கு சொல்லவே இல்ல. காலையிலயும் பதட்டமா தான் கிளம்பி போனாரு என்றாள். அவள் பதில் சொல்லிக் கொண்டிருந்த போதே தனது கைபேசியை எடுத்து கதிர்வேலனுக்கு அழைத்து பார்த்தான். அழைப்பு போனதை தவிர எடுக்கப்படவில்லை. அவர் போன்ல ஐயோ அம்மானு கத்துனாரு. அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. நான் போய் பார்க்க போறேம்மா, என்னால இன்னும் பொறுமையா இருக்க முடியாது என்று மீனா அன்னையிடம் புலம்பினாள். மாமா எங்க போயிருக்காரு அத்த? மணிவர்மன் கேட்க, ஸ்டேஷன் தான் மாப்பிள. அவர்கிட்ட விஷயத்த சொல்லுங்க. அவர் சேலம் போய் சேர லேட் ஆகும். நான் இதுக்கு என்னோட ஃப்ரெண்டை விசாரிக்க சொல்றேன் என்றவன் சிவகுருவிற்கு அழைத்தான். சிறிது நேரத்தில் போன் எடுக்கப்பட, எங்கடா இருக்க மாப்ள என்று கேட்டான். ஸ்கூல் ட்ரிப்பு முடிஞ்சு நம்ம ஊருக்கு தான் வந்துட்டு இருக்கேன் வர்மா. என்ன விஷயம்டா? சிவகுரு கேட்க, நம்ம ஊரு நெருங்கிட்டியா இல்ல இன்னும் நேரம் ஆகுமா? தோ ஊருக்குள்ள நுழைய போறேன் வர்மா என்று சிவகுரு சொல்லவும் ஏமாற்றமாக உணர்ந்தவன், சரிடா நீ வா, நான் அப்புறம் பேசுறேன் என்று அழைப்பை துண்டித்து விட்டான். அதற்குள் வனிதாவும் கணவரிடம் பேசிவிட்டு வந்திருந்தார். ஒரு கேஸ் விஷயமா போயிருக்காரா மாப்பிள, அந்த வேலையை விட்டுட்டு இப்ப எங்கேயும் நகர முடியாதுன்னு சொல்றாரு என்றார் வனிதா. நானும் என் ஃப்ரெண்டை விசாரிக்க சொல்லுவோம்னு நினைச்சேன் அத்தை. ஆனா அவன் சேலம் விட்டு வந்துட்டான். கதிர் சகலைக்கும் போன் போல. நான் போய் என்னன்னு பாத்துட்டு வரேன் என்று மணிவர்மன் சொல்ல, நீங்க எதுல போவீங்க? இன்னும் அரை மணி நேரத்துக்கு நம்ம ஊர்ல இருந்து பஸ் கூட கிடையாது என்றாள் கீர்த்தனா.
பைக்ல தானே இங்க வந்தோம், அதுலயே போயிட்டு வந்துருவேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டான். வழியில் எங்கேயாவது கதிர்வேலன் தென்படுகிறானா என்று பார்த்து கொண்டேதான் சென்றான் மணிவர்மன். ஆனால் அவன் எங்கும் தென்படவில்லை என்றதும் விரைந்து கதிர்வேலனின் கம்ப்யூட்டர் சென்டருக்கு சென்றான். மணிவர்மன் அங்கே சென்று சேர்ந்தபோது இரவு 7 மணி ஆகியிருந்தது. கம்ப்யூட்டர் சென்டர் முதல் மாடியில் இருக்க கீழே பைக்கை நிறுத்திவிட்டு மேலே ஏறி சென்றான். அது சற்று பரபரப்பான சாலைதான். கீழே வரிசையாக இருந்த கடைகள் திறந்திருந்தாலும் மாடியில் இருட்டாக ஆள் நடமாட்டம் இல்லாமல் தான் இருந்தது. அதுவும் மணிவர்மன் மேலே ஏறி வரும் வரைதான். வந்த பிறகுதான் கம்ப்யூட்டர் சென்டரின் கதவு மூடியிருக்க அதன் வெளியே ஒருவன் அந்த பக்கமும் இந்த பக்கமுமாக நடந்து கொண்டிருந்தது அரை இருட்டில் தெரிந்தது. முதலில் அவனை பொருட்படுத்தாத மணிவர்மன் கதவின் அருகே சென்று பார்க்க கதவு வெளியே பூட்டியிருக்கப்படவில்லை, உள்ளே பூட்டியிருந்தது. யோசனையுடன் அவன் கதவை தட்ட முயன்றபோது, ஹலோ, யார் நீ? இன்னும் என்ன பண்ற? இங்கதான் வரக்கூடாது என்று நடந்து கொண்டிருந்தவன் வேகமாக அருகில் வந்து மணிவர்மனை தடுத்தான். அவனை ஊடுருவும் பார்வை பார்த்த மணிவர்மன், இதே கேள்வியை நானும் கேட்கலாமே என கேட்டான். அது நான் இங்க வேலை பாக்குறேன் அவன் சென்டரை சுட்டிக்காட்டி சொல்ல, அப்படியா என்று தாடையை தடவியவன், சென்டர் 5 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்களே, க்ளோஸ் பண்ண பிறகும் வேலை பார்க்குற சின்சியர் சிகாமணியா நீ என்று நக்கலாக கேட்டான். அது எதுக்கு உனக்கு? நீ யார் என்ன கேள்வி கேட்க? இங்க நிக்க கூடாது, இடத்த காலி பண்ணு. தன்னை விரட்டியவனை சந்தேகமாக பார்த்தான் மணிவர்மன். தன் முன்னால் நின்றிருந்தவனின் உடல் மொழியும் சரியில்லை, நடவடிக்கையும் சரியில்லை என்பதை அவனின் இராணுவ மூளை எடுத்துரைத்துக் கொண்டிருந்தது. அதோடு சில மாதங்களுக்கு முன் இந்த சென்டரில் வேலை செய்த ஒருவன் இரவு ஒரு பெண்ணை அழைத்து வந்து தங்கி அது பிரச்சனையானது வேறு ஞாபகத்தில் வர, இப்போதும் ஏதோ தவறாக நடந்து கொண்டிருப்பதை உணர்ந்தவன் அவன் வழியை மறைப்பது போல நின்று கொண்டே கதவை தட்டினான். டே, நான் சொல்லிட்டே இருக்கிறேன், காதுல விழலையா என்றவன் மணிவர்மனை அடிக்க வர அடுத்த நொடி அவன் கண்ணில் பூச்சி பறந்தது. மணிவர்மனின் கை இடி போல எதிரே இருந்தவனின் கன்னத்தை பதம் பார்த்திருந்தது. என்னடா ஓவரா துள்ற? யார்ரா நீ? எதுக்கு இங்க நின்னுட்டு இருக்க? என்னைய கதவை தட்டக்கூடாதுன்னு தடுக்கிற என்றவனின் சட்டையை பிடித்து உலுக்கி கேள்வி கேட்க எதிரே இருந்தவனுக்குத்தான் ஊமை படம் பார்ப்பது போல இருக்க மணிவர்மனின் வாயசைவையே பார்த்து கொண்டிருந்தான். மணிவர்மன் இங்கே கேட்டுக்கொண்டிருந்த அதே நேரத்தில் உள்ளே இருந்து யாரோ மெல்லிய குரலில் பேசும் சத்தம் கேட்டது. அங்கே ஏதோ தவறான செயல் நடந்து கொண்டிருப்பதை மூளை அறிவுறுத்த தன் கையில் அகப்பட்டிருந்தவனை பலம் கொண்ட மட்டும் கதவில் மோத படீரென்று கதவு திறக்க உள்ளே சென்று தலை குப்புற விழுந்தான் அவன். ஏய் ஏய் கத்திக்கொண்டே உள்ளே இருவர் பதறி அங்கே வர நொடியில் அங்கிருந்த சூழ்நிலையை அவதானித்தான் மணிவர்மன். வெளியே காவல் காத்தவனுடன் உள்ளே இருந்த இருவருடன் சேர்ந்து 3 பேர் இருக்க அதில் ஒருவனை மணிவர்மன் அறிவான். சற்று தள்ளி ஒரு நாற்காலியில் அமர வைக்கப்பட்டிருந்த கதிர்வேலனை நாற்காலியோடு கட்டி போட்டு வாயையும் துணியால் கட்டியிருந்தனர். கதிர்வேலனின் தலையிலிருந்து ரத்தம் வடிந்து கொண்டிருந்தது. ஆளும் பாதி சுய நினைவில் இருப்பது போலத்தான் இருந்தது. ஏய் யாரா நீ? உள்ளே இருந்த ஒருவன் கத்த, டே வாயமுடு, இந்த ஆள் கதிரோட சகல மிலிட்டரிக்காரன் என்றான் இன்னொருவன். அவன்தான் அந்த கம்ப்யூட்டர் சென்டரின் பொறுப்பாளர் சவுந்தர். அவனிடம்தான் இந்த சேலம் கம்ப்யூட்டர் சென்டர் பொறுப்பை ஒப்படைத்திருந்தான் கதிர்வேலன். என்னடா நடக்குதுங்க? அவரை கட்டி போட்டுட்டு என்னடா செய்றீங்க என்று மணிவர்மன் ஓங்கி குரல் கொடுக்க எதிரே இருந்தவர்களோ ஒருவருக்கொருவர் கண்ணை காட்டிவிட்டு அங்கிருந்து தப்பி செல்ல முனைந்தனர். அவர்களின் கண்ணசைவை அவதானித்த மணிவர்மன் சட்டென்று திரும்பி கதவை அடைக்க செல்ல அதே நேரம் மாப்ள என்று அழைத்துக் கொண்டே அங்கே வந்தார் திருமலை. அவர் ஒரு முக்கியமான வேலையில் இருந்தபோது மனைவி போனில் அழைத்து சொன்ன விஷயம் அவரின் மனதை நெருடியதால் அந்த வேலையை வேறு ஒருவரிடம் ஒப்படைத்துவிட்டு பெரிய மாப்பிள்ளையை தேடி வந்திருந்தார் அவர். அவரை சட்டென்று உள்ளே இழுத்துவிட்டு கதவை அடைத்தான் மணிவர்மன். என்ன நடக்கிறது என்றே தெரியாமல் தடுமாறிய திருமலை சுதாரித்து, என்ன மாப்பிள்ளை, என்ன நடக்குதுங்க என்று கேட்டுக்கொண்டே பார்வையை சுழற்றியவருக்கு பெரிய மருமகனை கட்டி போட்டிருந்த நிலை கண்ணில் பட்டது. ஐயோ மாப்பிள, என்னாச்சு உங்களுக்கு? உங்களை யார் இப்படி பண்ணது என்று பதறிய திருமலையிடம் மணிவர்மன் சொல்ல அவர் கோபத்தில் எதிரே இருந்த சௌந்தரை அடிக்கப் போனார். அதே நேரம் பக்கவாட்டில் இருந்த இன்னொருவன் சுவரில் சாய்ந்து வைத்திருந்த ஒரு இரும்பு கம்பியை எடுத்து மணிவர்மனை தாக்க சென்றான். சட்டென்று சுதாரித்து விலகிய மணிவர்மன் கையை லாவகமாக ஒரு சுழற்று சுழற்றி அந்த கம்பியைத்தான் கைப்பற்றியிருந்தான். அதே வேகத்தில் தன்னை தாக்க வந்தவனின் காலில் ஒரு கம்பியால் அடிபோட அம்மா அலறியபடி மடங்கி விழுந்தான் அவன். திருமலை வேகமாக திரும்பி பார்க்க அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சௌந்தர் அவரை பின்னாலிருந்து தாக்க முயன்றான். மாமா விலகுங்க! மணிவர்மன் சௌந்தர் காலிலும் ஒரு அடியை போட்டான். சில நொடிகளில் அந்த சூழ்நிலையை தன் கையில் எடுத்துக்கொண்டான் மணிவர்மன். மூவரையும் அவன் ஒருவனே வளைத்து பிடித்தான். அவனின் உடல் வலுவிற்கு முன் மூவர் இருந்தும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. உங்க ஆளுங்களை வர சொல்லுங்க மாமா என்று மாமனாரிடம் சொல்ல அவர் போனை எடுத்து அழைக்க ஆரம்பித்தார். கதிர்வேலன் அருகில் சென்ற மணிவர்மன் அவன் கட்டை அவிழ்த்துவிட்டு என்ன நடந்தது என்று கேட்க அவனோ பதில் சொல்லக்கூடிய நிலையில் இல்லை. தலையிலிருந்து ரத்தம் வெளியேறியதில் முழுமையான மயக்கத்திற்கு சென்றிருந்தான் கதிர்வேலன்.